ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/10/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எல்லையற்ற ஆசிரியர் என நினைத்து வைராகிய உள் உணர்வை தாரணை செய்யுங்கள். எல்லையற்ற ஆசிரியர் என நினைத்து வைராகிய உள் உணர்வை தாரணை செய்யுங்கள். பஞ்சாப், குஜராத் மண்டலங்களின் டீச்சர்களுடன் தன்னை மாஸ்டர் உலகத்தினுடைய ஆசிரியர் என நினைக்கிறீர்களா? அல்லது அவரவர் சேவை நிலையத்தினுடைய நான் இந்த இடத்தினுடைய டீச்சராக இருக்கிறேன் அப்படிங்கிறது புத்தியில் இருக்கா அப்படின்னு பாப்தாதா கேட்குறான். நான் உலகத்துக்கு நிமித்தமாக இருக்கின்ற மாஸ்டர் விஸ்வ டீச்சராக இருக்கிறேன் அப்படிங்கிறது புத்தியில் இருக்கணும். எல்லைக்கு உட்பட்ட நினைவு இருக்குதா அல்லது எல்லையற்றதா? எல்லையற்ற போதை மற்றும் எல்லையற்ற சேவையின் திட்டம் நடந்து கொண்டுள்ளதா அல்லது தனது இடத்தினுடையதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எல்லையற்ற போதை இருந்தால் உலகின் எஜமானனாக முடியும். ஒருவேளை எல்லைக்கு உட்பட்ட போதை மற்றும் எல்லைக்கு உட்பட்ட நினைவு இருந்தது அப்படின்னா உலகினுடைய எஜமானன் அப்படிங்கிற அந்த சமஸ்காரம் வராது. பின்பு சிற்றரசர்களாக ஆவீங்க. விஸ்வ மகாராஜன் ஆக போகின்ற அறிகுறிகள் இப்போதிருந்தே காட்டத் தொடங்கும். எப்படி ஏதாவது புதிருக்கு விடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதனுடைய அடையாளங்களை கேட்குறாங்க. அதன் மூலம் எப்பேற்பட்ட கடினமான புதிரா இருந்தாலும் சீக்கிரமாக விடை கண்டுபிடிக்க முடியுது. ஆகையினால இங்கும் கூட யார் என்னவாக ஆக போகிறாங்க, இந்த புதிர் இருக்குது அப்படின்னா இதனை அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தனக்குத்தானே தெரிய வரும், நான் எனது முயற்சிக்கேற்றவாறு என்னவாக ஆவேன் அப்படிங்கிறது. டீச்சர்கள் சுதந்திரமானவங்க, எந்த கர்ம பந்தனமும் கிடையாது. சேவையினுடைய பந்தனம் மட்டும் இருக்குது. அந்த பந்தனம் பந்தனமே இல்லை, ஆனால் பந்தன் முக்த் ஆக்கக்கூடியது.
எப்போ எல்லா விஷயங்களிலும் சுதந்திரம் இருக்குது அப்படின்னா டீச்சர்களுக்கு எல்லையற்ற புத்தி இருக்கணும். எதுவரை முடியுமோ அதுவரை எல்லையற்ற சேவையில் சகயோகம் தருவதற்கான வாய்ப்பை நீங்களாகவே முன்வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா எந்தளவு சுயம் எல்லையற்ற சேவையினுடைய அனுபவம் செய்தீங்களோ அந்த அளவு அனுபவ மூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுவீங்க. அனுபவ மூர்த்திக்குத்தான் மதிப்பு உண்டாகும். எப்படி யார் பழங்காலத்து அனுபவஸ்தராக இருக்கிறாங்களோ அவங்க அனுபவம் மிக்கவர் அப்படின்னு நினச்சி அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்கிறாங்க. ஆகையினால இங்கும் கூட அனுபவம் மிக்கவராக ஆகணும். தானே வாய்ப்பை எடுத்துக்கணும். நிகழ்ச்சியின்படி செய்கிறதுனால அதில் பாதி கணக்கு தன்னுடையதாகவும் பாதி இன்னொருடையவரதாகவும் ஆயிடுது. வருவாய் பங்கிடுவதை போல. ஆகையினால நிகழ்ச்சியின்படி செய்வதனால பாதி ஆகிடுது. என்னை தகுதியானவனாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் சுயம் ஆகி காட்டுவேன். யார் தானாகவே முன் வராங்களோ அவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குது. எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்வேன் அல்லது என்னை முன்னேற விட்டால் நான் முன்னேறுவேன் அப்படின்னு இப்படி ஒருபொழுதும் நினைக்கவோ காத்திருக்கவோ கூடாது. இதுவும் ஆதாரமாக ஆயிடுது. டீச்சர்களோ சுயம் ஆதார மூர்த்திகள். ஆகவே யார் ஆதார மூர்த்திகளோ அவங்க யாருடைய ஆதாரத்தையும் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த லாட்டரியை இழந்துடக்கூடாது. தாமாகவே முன் வரணும் மற்றும் எல்லையற்ற அனுபவியாக ஆகுங்க, எல்லையற்ற புத்திவான் ஆகுங்க. வாய்ப்பை எடுத்துக்கொண்டே சென்றீங்க அப்படின்னா வாய்ப்பு கிடைத்து கொண்டே இருக்கும். இவருக்குத்தான் மாஸ்டர் விஸ்வ டீச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி அவங்கவுங்க சென்டரினுடைய டீச்சர்கள் எப்படி தந்தை ஒரு இடத்துல மதுபனில் இருந்தவாறே மதுபனுக்கு மட்டும் இல்லாமல் நாலாபுரத்துக்குமான திட்டம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நிமித்தமானவர் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லையற்ற திட்டமிட்டு கொண்டே இருக்கணும். எல்லா எல்லையற்ற புத்திசாலி டீச்சர்களும் இப்படி இருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. நாலாபுறமும் சுற்றி வரீர்களா அல்லது தனது இடத்தில் மட்டும் சுற்றி வருகிறீர்களா?
யார் எந்தளவு ஈஸ்வரிய சேவையில் அதாவது சுற்றி வருகிறாரோ அந்தளவு அவர் சக்கரவர்த்தி ராஜா ஆவார். நல்லது. இதுவோ எல்லையற்ற டீச்சர்களுக்காக நடந்தது. இப்போது எதிர்கால திட்டத்தை கூறினார். எல்லையற்ற வைராகிய உள் உணர்வை டீச்சர்கள் தங்களுக்குள்ள அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தனது சென்டர் அல்லது ஆர்வம் உள்ளவங்ககிட்ட ஈர்ப்பின்றி இருப்பது தான் எல்லையற்ற வைராகிய உள் உணர்வு. எப்போ இந்த ஈர்ப்பிலிருந்து எல்லையற்ற வைராகியம் இருக்குமோ அப்போ வெற்றி முழக்கம் ஏற்படும். எல்லாவித ஸ்தூல சூட்சம சாதனங்களிலும் எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு அத்தகைய நிலத்தை தயார் செஞ்சிருக்கீங்களா? அல்லது கொஞ்சம் சென்டரிலிருந்து மாற்றினால் ஆடி போயிடுவீங்களா? ஆர்வம் உள்ளவர்கள் மீது இரக்கம் வராதல்லவா? அவங்கள பற்றிய எண்ணம் கொஞ்சம் கூட வராதா? இத்தகைய பேப்பர் வந்தால் நான் நஷ்டமாக இருக்கிறேனா அப்படின்னு இந்த மாதிரி தன்னை சோதிக்கணும். ஒருவேளை அந்த சம்பந்தத்தில் மோகம் இருந்தால் நீங்கள் முரளி வகுப்பு எடுக்கிறீங்க, இது அலௌகிக சேவையினுடைய சம்பந்தம், இதில் உங்களுக்குள்ள மோகம் இருந்தது அப்படின்னா வர்ற மாணவங்க இதை பற்றி பேசுவாங்க. ஆகவே இப்போ ஏதாவது உத்தரவு வந்தது அப்படின்னா நான் எவர் ரெடியா அப்படின்னு கவனமாக சோதிங்க. இந்த சென்டரினுடைய சேவை நன்றாக இருக்குது அப்படின்னா சேவையின் மீது கூட ஈர்ப்பு இல்லையே. எப்போ எல்லாவற்றிலிருந்து விலகி இருக்கிறாங்களோ அப்போதான் எல்லையற்ற வைராகிய உள் உணர்வு அப்படின்னு சொல்வோம். தன்னுடைய சரீரத்தில் இருந்தும் விலகிய நிலை நிமித்தமாகி சேவைக்காக நடத்துகிறேன். ஈர்ப்பினுடைய அடையாளம் புத்தி அடிக்கடி தந்தையிடமிருந்து துண்டித்து அந்த பக்கம் சென்று விடுவது. தன் மீதான ஈர்ப்பும் கூடாது. எனது விசேஷம் சிலரிடம் கையாளும் சக்தியோ அல்லது வார்த்தையினுடைய சக்தியோ நன்றாக இருந்தால் நான் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் இதுவோ பாப்தாதா அளித்தது தனது ஞானத்தினுடைய விசேஷம். எந்த விசேஷமானாலும் சரி அதன் மீது ஈர்ப்பு கூடாது. இதிலும் கூட கர்வம் வந்துடுது. எனவே இதில் புத்தியில் வைங்க, இது தந்தையிடமிருந்து கிடைத்த ஆஸ்தி, இது எல்லா ஆத்மாக்களுக்காகவும் எனக்கு கிடைச்சிருக்குது, அவர் கொடுத்து கொண்டு இருக்கிறார், நான் நிமித்தம் மட்டுமே. போகும்போதும் வரும்போதும் பார்க்கும் போதும் பேசும்போதும் அனைவருக்கும் இவர் எல்லையற்ற வைராகி அப்படிங்கிற உணர்வு ஏற்படணும்.
ஞானத்தினுடைய சேவை செய்கிறதுல புத்திசாலிகள். இதுவும் எல்லோரும் அனுபவம் செய்கிறாங்க. இப்போ எல்லையற்ற வைராக்கியத்தின் அனுபவம் செய்யுங்க. இதை மற்றவர்களும் அனுபவம் செய்யட்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.